வணக்கம் ஐயா.
வணக்கம். நம சிவ ஓம் சாந்தி. வாங்க ஐயா.
நமச்சிவாயங்கய்யா.
ஓம் சிவ ஓம் சாந்தி.
இப்போ தவத்தை பற்றி ரொம்ப ரொம்ப சிறப்பாக விளக்கம் அளிச்சீங்க.
ஆ,
ரொம்ப அருமையாக இருந்தது, ஆற்றலாக இருந்தது.
நல்லதுங்க.
இப்போ தவத்தினுடைய ரகங்கள் எத்தனை வகைகள் என்று சொன்னால் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்கய்யா.
நல்லது.
விளக்கமாக சொல்லுங்கய்யா.
அதாவது தவம்னா பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டோம், அதில் எத்தனை வகைகள் இருக்குது, எத்தனை ரகம் இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
நல்லதுதாங்கய்யா.
ஆ.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை போன முறை காலையில் சொன்ன வந்து வந்து என்னுடைய அனுபவத்தை சொன்னேன்.
ஆ.
இப்போ இதுக்கு ஆதாரம் கொடுத்தா தான் மக்கள் தெளிவாக இருக்கும்.
ம்.
இது கீதையில் பார்த்தீங்கன்னா பதினேழாவது அத்தியாயத்தில் நம்பிக்கையின் பிரிவுகள்ன்ற தலைப்பில் சில சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதில் முதல்ல உடல் பற்றிய தவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அது எத்தனாவது ஸ்லோகங்கன்னு கேட்டிங்கன்னா அத்தியாயம் பதினேழில் பதினாறாவது ஸ்லோகன்.
ம்.
அத்தியாயம் பதினேழில் பதினான்காவது ஸ்லோகன்.
ம்.
அது என்ன கருத்து தருன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
முழு முதற்கடவுள் பல்வேறு விதமான தவங்களையும் விரதங்களையும் இங்கே விளக்குகிறார். முதலில் உடலால் புரியப்படும் தவங்களையும் விரதங்களையும் அவர் விளக்குகிறார். முழு முதற்கடவுள் அல்லது தேவர்கள், பக்குவமான தகுதியுடைய அந்தணர்கள், ஆன்மீக குரு மற்றும் தாய் தந்தை போன்ற பெரியவர்கள், மேலும் வேத ஞானத்தில் சிறந்தவர்களான பிற எவரையும் வணங்க அல்லது வணங்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
இவர்களுக்கு தக்க மதிப்பு கொடுக்க வேண்டும்.
ம்.
உள்ளும் புறமும் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள ஒரு ஆத்மா பயிற்சி செய்ய வேண்டும்.
ம். ம்.
மேலும் தனது நடத்தையில் மிகவும் எளிமையானவராய் இருக்க வேண்டும் அல்லது எளிமையாக இருக்க ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
சாஸ்திர விதிகளில் அனுமதிக்கப்படாத எதையும் அவர் செய்யக்கூடாது.
ம்.
திருமண வாழ்விற்கு பிறகே அவர் காம வழியில் அல்லது காம வாழ்வில் அஹ், ஈடுபட வேண்டும்.
ம்.
திருமண வாழ்விற்கு புறம்பே அதற்கு முன் அவர் காம வாழ்வில் ஈடுபடக்கூடாது.
ம்.
ஏனெனில் சாஸ்திரத்தில் காம உணர்வு என்பது திருமணத்தில் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, வேறு விதமாக அல்ல.
ம். ம்.
இதுவே பிரம்மச்சரியம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம்.
அதாவது இங்க என்ன சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, திருமணத்துக்கு முன்னவரும் ஒரு கன்னிகையும் ஒரு கா காலையும் என்ன கூட உடல் ரீதியாக கவர்ச்சியாகி விகாரங்களை போகக்கூடாது.
ம். ம்.
திருமணத்துக்கு பின்னாடி அவங்க எதுக்கு செய்கிறாங்கன்னா தனக்குரிய வாரிசுகள் உற்பத்திக்காக அவங்க உறவு வச்சுக்கிறாங்க. அதுதான் சட்டங்களையும் அனுமதிக்குது அப்படிங்கிறது.
ம்.
இங்கே இந்த மாதிரி வாழ்றக்கூடிய வாழ்க்கைக்கு பேர் தான் பிரம்மச்சரியம் சொல்லி உடலுக்குரிய தவமாக உடலை பொறுத்தவரை இவையே தவங்களாகும் என்று விரதங்களுமாகும் சொல்லி கீதை சொல்லுங்க.
ம். ம். ம்.
அப்போ இது உண்மையை ஏற்றுக்கத்தக்கது தானே இருக்கு இன்றைக்கி சூழ்நிலைக்கு, இல்லைங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஆக இதுதான் உடலுக்குரிய தவமாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து மனதிற்குரிய தவம்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம்.
அது என்னன்னு பார்த்துருங்களா?
ம்.
பிறரது மனங்களுக்கு துன்பம் தரும் முறையில் ஒருவர் பேசக்கூடாது.
ம். ம்.
உண்மையாகவும் நன்மை அளிக்கும்படியாகவும் மனதை நோகச் செய்யாத முறையிலும் பேசப்படும் பேச்சு வாக்குக்கு தரும் தவமாகும்.
ம். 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 ம்.
வேதங்களையும் ஞான வழிகளையும் ஒருவர் முறையாக கற்க வேண்டும்.
ம்.
இது வந்து மனதிற்கு தரக்கூடிய தவமாக சொல்கிறாங்க.
ம்.
அதை பற்றிய விளக்கத்தை பார்த்தீங்கன்னா, மனத்தவம் செய்வது என்றால் புலன் நுகர்விலிருந்து அதை விடுபடுத்துவது என்பதே பொருள்.
ம். ம்.
புலன் நுகர்விலிருந்து அதை விடுபடுத்துவது, விடுவிப்பது என்பதே பொருள்.
ம். ம்.
எப்போதுமே பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எண்ணும்படியாக மனம் பயிற்சி செய்யப்பட வேண்டும்.
ம்.
மனதிற்கான மிகச்சிறந்த பயிற்சி எண்ணத்தில் கம்பீரமுடையதாக செய்வதே ஆகும்.
ம்.
எப்பொழுதுமே புலன் நுகர்வை தவிர்க்க வேண்டும்.
ம்.
ஒருவரது இயற்கையை தூய்மைப்படுத்துவது என்றால் பரமாத்ம உண உணர்வில் இருப்பது என்பது பொருள்.
ம். ம். ம்.
மனத்தின் திருப்தி புலன் இன்பத்திற்கான எண்ணங்களிலிருந்தும் அதை புறமுண்டு செய்வதால் பெறக்கூடியது.
ம். ம். ம்.
எவ்வளவு அதிகமாக புலன் இன்பத்தை பற்றி நாம் எண்ணுகின்றோமோ அந்த அளவிற்கு மனம் அதிருப்தி அடைகின்றது.
ம்.
தற்காலத்தில் அனாவசியமாக மனத்தை புலன் நுகர்வின் பல்வேறு விதங்களில் நாம் ஈடுபடுத்துகின்றோம்.
ம்.
எனவே மனம் திருப்தி அடைவதற்கான சாத்தியம் எதுவுமே இல்லை.
ம்.
எனவே மிகச்சிறந்த வழி, திருப்தி கொடுக்கக்கூடிய வழி புராணங்கள், மகாபாரதம் இவைகளில் இருப்பன போன்ற பற்பல கதைகள் நிறைந்த வேத இலக்கியத்திற்கு மனதை திருப்புவதே.
ம்.
இந்த அறிவை ஒரு ஆத்மா உபயோகப்படுத்தி தூய்மை பெற வேண்டும்.
ம்.
மனம் ஏமாற்றும் தன்மை இல்லாததாய் இருக்க வேண்டும். மேலும் எல்லோருடைய நன்மையை பற்றியும் ஒரு ஆத்மா எண்ண வேண்டும், சிந்திக்க வேண்டும்.
ம்.
அமைதி என்றால் எப்போதுமே தன் உணர்வை பற்றி சிந்தித்து கொண்டு இருப்பது என்று பொருள்.
ம்.
இவ்விதத்தில் பரமாத்ம உணர்வில் இருப்பவர் மிகவும் பக்குவமான அமைதியை கடைபிடிக்கிறார்.
ம்.
மனதை கட்டுப்படுத்துவது என்றால் புலன் நுகர்விலிருந்தும் மனதை பிரித்து நிறுத்துவது என்பது பொருள்.
ம்.
தனது நடத்தையில் ஒருவர் நேர்மையுடையவராக இருக்க வேண்டும். இவ்வாறு தன் நிலையை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த குணங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து மன இயக்கங்களின் தவமாக கீதையில் சொல்லப்பட்டிருக்குங்க.
ம்.
சரிங்களா? ஆக உடலுக்குரிய தவம், மனதிற்குரிய தவம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த காலனி இன்னும் இது எப்படி முறையாக பயிற்சி அதனுடைய பயனை முழுமையாக அடையலாம்ன்ற அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? நல்லது.
நன்றிங்க.
நன்றி. நம சிவ ஓம் சாந்தி.
நமச்சிவாய ஓம் சாந்தி.